திருச்சிற்றம்பலம். தக்ஷ யாகத்திற்கு தேவர்களையும் முனிவர்களையும் பிறரையும் அழைக்கச் சென்ற தூதுவர்கள் திரும்பி வந்து தக்ஷனை வணங்கி நின்றார்கள். அத்தூதுவர்களை பார்த்து, தூதுவர்களே, உங்களால் எனது ஏவலின்படி அழைக்கப்பட்டவர்களுள் இங்கு வராது தவறினார் உளரோ? சிறிதும் பயப்படாமல் அவர்கள் யாவர் என்பதை என்னிடம் உரையுங்கள் என்று கேட்டான். தக்ஷனின் வார்த்தைகளைக் கேட்ட தூதுவர்கள், தபஸ்விகளில் சிறந்த அகஸ்தியர், சனகாதியர், இந்த சனகாதியர் என்பவர்கள் பிரம்மதேவனின் மானச புத்திரர்களான சனகர், சனாதனர், சனந்தனர், சனத்குமாரர் ஆகிய நால்வர். அத்ரி, வசிஷ்டர், பிருகு, ததீசி, துர்வாசர், பராசரர் ஆகிய இத்தன்மையோர் நீர் செய்யும் யாகத்தினை இகழ்ந்து இங்கே வரமாட்டார்கள் என்று நினைக்கின்றோம் என்று கூறினார்கள். அகத்தியன் சனகன் முன்னோர் அத்திரி வசிட்டன் என்பான் சகத்துயர் பிருகு மேலாம் ததீசி வெஞ்சாபத் தீயோன் பகைத்திடு புலத்தை வென்ற பராசரன் இனையபாலார் மகத்தினை இகழா ஈண்டு வருகிலர் போலுமென்றார் என்பது கந்தபுராணம் தக்ஷகாண்டம் சாலைசெய்படலம் தொண்ணூறாம் பாடல். வடமொழி தக்ஷகாண்டத்தில் நாரதரும் வரவில்லை என்று கூறப்பட்டிருக்கின்றது. திருச்சிற்றம்பலம்.